நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா வத்தக்கறவை கண்ணு மாடுகள் இருக்கிற ஏரியாக்குள்ளே வந்திருக்கோம். இதில் வந்து இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே காமிச்சிருவோம். அண்ணா, இது என்ன வத்தக்கறவைங்களா? என்ன ரேட்னா வரும்?
32 ரூபா சொல்கிறேன்.
32. நீங்க எங்கிருந்து வரீங்க?
நான் கோயம்புத்தூர் கவுனமலத்துலேருந்து வரேங்க.
கோயம்புத்தூர் டவுன் ஜெர்சியில சேர்ற வத்தக்கறவை.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை பல் தரத்துலனா இருக்கு? பல்லு எத்தனை பல் போட்டுருக்கு?
பல்லு முளைப்பல்லு அரைக்கடை.
பல்லு. ஈத்துனா?
இது ரெண்டாம் நேற்று.
பால் அளவு எத்தனை கொடுக்கும் இப்போ ஒத்தக்கறவையில?
8 லிட்டர் வருங்க 2 நேரம்.
ஒரு நாளைக்கு 8 லிட்டர் பால் அளவு சொல்றாங்க.
ஆமாம், 2 நேரம்
ஃபைனல் என்ன ரேட்ல முடிப்பாங்க?
ஒரு 28 28 29னா கொடுத்துடலாம்.
28 ரேஞ்சு முடிக்கலாம். இன்னைக்கு எத்தனை மாடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுங்க?
நான் கொண்டு வரல, வந்து வாங்கிக்கிறேங்க.
வாங்கியிருக்கீங்களா? இது எந்த ரேஞ்சுக்கு வாங்குவீங்க?
ஆமாங்க. நான் 27க்கு வாங்கிக்கிறேன்.
27.
7க்கு வாங்கிக்கிறேன். ஒரு 2000 லாபம் வந்தால் கொடுக்குறேன்.
1000 2000 கிடைச்சா கொடுத்துடலாம்.
ஆமாங்க.
சரி, ஓகே.
Welcome to Tamil Singam channel.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஹெச்எப்ல மொட்டை மாடு ஒன்று கொண்டாந்துருக்காரு.
யூடியூப் சாய் குரு மகாராஜுங்களா?
இல்லை, ஹெச்எப் ஒத்தக்கறவைன்னு நினைக்கிறேன். என்ன ரேட்டுன்னு தெரியல. அது போக ஜெர்சியில சேர்றது ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ஆனா இந்த ஹெச்எப் வத்தக்கறவை என்ன ரேட்னா வரும்?
போடுறது.
அது 35 ரூபா வருங்க.
35. பால் அளவுல எத்தனை கொடுக்குது?
ஒரு 7 லிட்டர் வரும்.
7 லிட்டரு. அது ஜெர்சினா
அது ஒரு 6 லிட்டர் வரும்.
6 லிட்டரு வரும். அது விலைங்க
அது 27 ரூபா சொல்லிச்சு.
25. சரி சரி சரி, ஓகே.
ஆ ஆ
விலை கம்மி தான்.
விலை கம்மி தான், விலை கம்மி தான்.
சொல்லிடு.
வணக்கம்.
வணக்கம் சாமி, வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் அன்னூர் பக்கம்.
அன்னூர் பக்கம். நீங்க என்ன மாடு கொண்டாந்துருக்கீங்களா வாங்குறக்கா?
ஆமாம் ஆமாம், கொண்டு வந்து
வாங்கி கொடுக்குறோம், வாங்கி கொடுக்குறோம்.
வாங்கி கொடுக்குறீங்க. இன்னைக்கு வந்து மாடுகள் தேக்கமா இருக்கு. விலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
மழை.
விலை கொஞ்சம் சுமார் தானுங்கண்ணு.
சுமார்தான்.
ஆமாம், இந்த தூத்தல்னால கொஞ்சம் கம்மி தான்.
மழை பெஞ்சங்காட்டி விலை கம்மியா போயிட்டு இருக்கு.
கொஞ்சம் லேசான தூறல் வாலி வரல.
ஆள் வாங்குறதுக்கு அதிகமா வரல,
மாடு கச்சாக்குது, ஆளு கம்மி, வாங்குற ஆளு கம்மி.
ஆளு கம்மியா இருக்கு. சரி சரி, ஓகே. உங்க பேரு?
சரி சரி.
பேரு?
பேர் தம்பி.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ ஆ.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஹெச்எப்
<laughs>
வணக்கம்.
ஆ சொல்லுங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
கோபிங்க. ஆமாங்க
வந்து ஹெச்எப்ல சேர்ற கைக்கறவை மாடு
ஆமாங்க, கொண்டு வந்துக்கிறேங்க.
என்ன விலைண்ணா வரும்?
38 ரூபா சொன்னேங்க.
பால் அளவுலாம் எத்தனை கொடுக்குது?
ஏனுங்க?
பால் எவ்வளோ கொடுக்குதுன்னு கேட்குறோம்.
பால் நவால் இருக்குங்க. ஆ ஏனுங்க?
கறவையிலேயே மற்ற கறவையிலேயே 4 4 படி இது வந்து ஈத்து எத்தனை ஈத்துல இறங்கிது?
ஆ நவால் இருக்குங்க. இது ரெண்டாம் நீத்துங்க. ஆ
அடுத்து சரியாச்சுன்னா ஒன்றும் பால் அதிகமாக
ஆ கரெக்ட் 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 கரெக்ட்.
அது வந்து என்ன ரேட்டு கேட்குறாங்க, நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க?
30 32 33 கேட்குறாங்க.
கேட்குறாங்க. நீங்க ஃபைனல் என்ன ரேட் வந்தால் கொடுக்கலான்னு இருக்கீங்க?
ஆ 35 ரூபான்னு கொடுக்கலான்னு பார்க்குறேன். 35 வந்தால் கொடுக்கலான்னு பார்க்குறேன்.
35 வந்தால் கொடுக்கலான்னு.
ஆ
இந்த மாதிரி ஹெச்எப்ல மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாங்க.
இப்போ எத்தனை உருப்படி கடுத்தலையில் வச்சிருக்கீங்க?
கடுத்தல் 4 இருக்குதுங்க.
4.
4 இருக்குதுங்க.
அதில் பால் அளவு எத்தனை கொடுக்குது, என்ன விலை வருங்க?
அதில் 6 வடி வருங்க.
6.
ஆ
உங்க நம்பர் இருந்தால் சொல்லுங்க.
98 94 06 41 09.
கோபியில் எந்த ஏரியாண்ணா?
விளால விளைங்க.
வெள்ளாளப்பாளையம்.
ஆ.
சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ள பார்த்தோம்னா வத்தக்கரவிலேயே நிறைய மாடுகள் வந்துருக்கு. ஆனா விற்பனை தான் ஒரு மாதிரியே போயிட்டு இருக்கு. ஜெர்சி, ஒரிஜினல் ஜெர்சி பார்க்கறதுக்கு மடிக்கால் எல்லாமே அட்டகாசமா இருக்கு. ஐயா வீடியோ எடுத்துக்கலாங்களா? வீடியோ எடுத்துக்கலாங்களா? இருங்க, மைக் மைக் மைக்கு தான், பயப்படாதீங்க.
எடுத்துக்கோ. பைக்கா?
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பேருங்க?
சுப்பிரமணியம்.
இப்ப இந்த மாடு வாங்கியிருக்கீங்களா, விற்பனை கொண்டாந்துருக்கீங்களா?
விற்பனை கொண்டு வந்துருக்கு.
என்ன விலைக்கே வருது?
45.
45. வத்தக்கரவைங்களா? இப்ப பால் அளவு எத்தனை கொடுக்குறீங்க வத்தக்கரவையில?
8 லிட்டர்.
5 லிட்டரு. பாக்குற மாடு நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது ஈத்து எத்தனை இறங்கிருக்குங்க ஐயா?
ரெண்டாம் நேற்று.
இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
மாடு 10 பிடிக்கு.
இருக்கு. இல்ல ஜெர்சிலே பெருங்குட்டு வர்க்கம்.
ஆமாம்
பெருங்குட்டு வர்க்கம் தான் நிறைய இருக்குங்களா உங்ககிட்ட?
ஆமாம் ஆமாம்.
இதுலயே கண்ணு மாடு என்ன ரேட்டு வருங்க?
கண்ணு மாடு 70 80.
70, 80. அதெல்லாம் பால் எத்தனை கொடுக்குங்க?
பால் 5 லிட்டர் கறக்குது.
5 லிட்டர் கொடுக்கும். அப்படியே உங்க நம்பர் இது இருந்தா தர முடியுங்களா?
நம்பர் இல்லையா?
சந்தைக்கு வருவீங்களா வாரம் வாரம்?
ஆ வருவேன், வாங்கிக்கலாம்.
இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். உங்க பேருங்க?
சுப்பிரமணியம்,
எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
மொண்டிவேலையம் கோயில். மொண்டிவேலையம் கோயில்.
குண்டிவாளையம் கோயில் கிட்ட பெருமாள் கோயில் இருக்கீங்களா? சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. அதே மாதிரி இன்னைக்கு மாடுகள் வரது நிறைய இருக்கு. எல்லாம் மும்முரமா விலை பேசி விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்க வச்சிருக்காங்க ஜெர்சியில சேர்க்கறதுன்னு நினைக்கிறேன். HF Jersey cross. ஆனா இது வீடு எடுத்துக்கலாமா? இதுல வத்தக்கறவை சிரமாடுங்களா? வத்தக்கறவை. என்ன ரேட்னா வருது இது?
40 ரூபா வரும்.
பால் அளவுலாங்க 4 3 40 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க.
4 3 வரும்.
பால் அளவு பாத்தீங்கன்னா 4 3 சொல்லிட்டு இருக்காங்க. மழை பெய்ஞ்ச காரணத்தினால உள்ள கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு, அதனால அதிகமா உள்ள புல்லு எடுக்க முடியல.
இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல நெட்டு போக்கான மாடு தான். இருங்க அந்தல வந்து காமிச்சிடலாம். ஆனா கொஞ்சம் அப்படி ஓ மாடு நல்ல நெட்டு போக்க ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி மாடுகள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம் நண்பர்களே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணா?
37 ரூபாய்னு கொடுப்போம்.
37 கொடுப்பீங்க. நீங்க எங்க இருந்து வரீங்க?
கூடக்கரைங்க.
கூடக்கரை. சரி, ஓகேண்ணா. ஃபைனல் வந்து இது ஒரு 37 ரூபாய்னா முடிக்கலாங்கிற மாதிரி சொல்றாங்க. தேவைப்படுறவங்க இங்க சந்தைக்கு வந்து நேர்ல பார்த்து வாங்கிக்கிங்க. அப்படியே உள்ள போனா
கறவையெல்லாம் இருக்கு. இந்த மாட்டுக்கு அந்த மாட்டுக்கு வித்தியாசம் இருக்கு.
ஜெர்சிலே செவல சட்டை.
நான் இந்த அந்த மாட்டுக்கு வேண்டி தான் மாடு வாங்குறேன் நான்.
ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா?
அது அந்த மாட்டுக்கு வேண்டி தான் நான் மாடு வாங்குறேன்.
ரெண்டு 55 ரூபா சொன்னாங்க.
ரெண்டு இந்த ஜெர்சி அந்த ஜெர்சி சேர்ந்து 55ங்களா?
ஆமா ஆமா,
ரெண்டுமே வத்தக்கரையாண்ணா?
ரெண்டு வாரத்துக்கு
4 பல்லு 6 பல்லு.
4 பல்லு ஒண்ணு, 6 பல்லு ஒண்ணு. இது பால் எத்தனை கொடுக்குங்க?
இது ஒரு 2.5 2.5 வருங்க.
1.5 2.5 கொடுக்கும். நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்திதான்
வளர்த்தாங்க.
எல்லாம் வளர்த்துறதுதான். சரி, ஓகேண்ணா. கலர் ஜம்முன்னு இருக்கு. அப்படியே பல் பிடிச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாடு தேக்க அதிகமா இருக்குங்காட்டி பேசுறதுக்கு யாரும் ரெடியா இல்லை. ஏன் வீடியோ எடுத்துக்கலாமா?
எடுங்க எடுங்க.
கண்ணு மாடுங்களா?
ஆமா வாங்க.
கொஞ்சம் சிந்தி கிராஸுங்களா?
ஆமா ஆமாங்க.
சிந்தி கிராஸ்ல சேர்ற கண்ணு மாடு. கொஞ்சம் இதுல வந்துக்கணும். பாக்குறது நல்லா அட்டகாசமா இருக்கு. கண்ணு கிடாரி கண்ணா காலக்கண்ணுங்களா?
காலக்கண்ணுங்க காலக்கண்ணுங்க.
காலக்கண்ணு நல்லா மாட்டி. இது வந்து என்ன விலைன்னா வரும்?
கால இது 45 ரூபா சொல்லுதுங்க. 42 ரூபா தான் கொடுத்துருவோங்க.
42 வந்தா கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோங்க.
இது கண்ணு போட்டா எத்தனை நாள்னா இருக்கும்?
கண்ணு போட்டு 15 நாள் ஆச்சுங்க.
5 நாளான கண்ணோட சிந்தி கிராஸ் மாடு 42னா கொடுக்கலாங்கிறாங்க. பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
பால் அவஞ்சு கிடக்குதுங்க.
5 5 10 லிட்டருங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஒரு நாளைக்கு 10 லிட்டர் கெப்பாசிட்டி.
5 4.5.
5 4 9 10க்குள்ள வரும்.
ஆமாங்க.
இந்த சிந்தி கிராசி வந்து ஈத்து எத்தனை ஈத்து போட்டுருண்ணா?
இது ரெண்டாவது ஈத்துங்க போட்டுக்கிறது.
ரெண்டாம் ஈத்து கண்ணு.
ஆமாங்க.
இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க. இல்லை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
இது போக எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
இது போக ஒரு 4 மாடு இருக்குது வீட்டில்.
அது சிந்தி கிராசுங்களா இல்லை வேற காலேஜ் மாடு?
இல்லைங்க, அதெல்லாம் காலேஜ் மாடு.
அது என்ன ரேட் வருங்க?
அதெல்லாம் பரவாயில்லைங்க.
50 ரூபா 50 ரூபா
50 ரூபா 30 ரூபா 35 ரூபா அப்படி வருங்க.
30 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இதெல்லாம்.
ஆமாம் ஆமாங்க.
நீங்க எந்த ஊருண்ணா?
நாங்கள் காவல் விளையங்க.
காவலிப்பாளையம். உங்க நம்பர் தர முடியுமா?
ஆ இல்லைங்க.
ஃபோன் நம்பர் வேற மாடுகள் இருந்தா அப்படியே நம்பர் வாங்கிக்கலாம். அப்படியே சொல்லிருங்க.
88 83 30 30 88.
பேர் தான் கந்தசாமி.
கந்தசாமி.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
சரி.
ஜெர்சி செவல சட்டை.
செவல சட்டைங்க சார்.
செவல சட்டையிலே ரொம்ப லைட் கலர். மற்ற எல்லாமே கம்முன்னு இருக்க மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாங்க. அது 3 ஈத்து ஆச்சு சார். 3 ஈத்து 4 ஈத்து வரும். ஆமாம், 4 ஈத்து 3 ஈத்து வரும். புது மாடாக இருந்தால் 60 ரூபா 40 40 ரூபாய்க்கு போக. இப்போ 3 ஈத்துன்றதால 26 ரூபா 27 ரூபா. வத்தக்கரவை மாடு, வத்தக்கரவை மாடு.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்கணும் இப்போ வத்தக்கரை?
இப்போ வத்தக்கரவை 4 நாள் 8 லிட்டர் வரும்.
4 நாள் 8.
8 லிட்டர் வரும்.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இப்போ 30 ரூபா சொல்லி நான் 24.5க்கு வாங்கினேன். ஆமாம், நம்ம விற்கிற மாத்துறதாங்க சார்.
நீங்க எப்படி விற்பனை கொண்டு வரீங்களா இல்லை வளர்ப்புக்கா? கை மாத்திரம்.
ஆ, கை மாத்துறது.
என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
இப்போ நான் ஒரு 1000 ரூபா கிடச்சா அப்படியே கொடுக்குறதாங்க.
1000 ரூபாய் வச்சு அப்படியே கை மாத்திக்கலாம்.
மாற்றி மாற்றி விடுறதானே.
இந்த மாதிரி எத்தனை மாடுகள் வச்சிருப்பீங்க?
நம்ம வீட்டில் 10 மாடு இருக்கு.
10 மாடு இருக்கு.
10 மாடு இருக்கு.
சரி, ஓகே. அப்போ உங்க நம்பர் இது இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, 98 98 42 85 72 66.
எந்த ஊருண்ணா?
பல்லடம், பல்லடம் மின்னகர் செட்டிவாளையம் ரோடு.
பல்லடம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி சரி.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பூராமே வத்தக்கறவை மாடுகள். அண்ணன் கிட்ட தான் போகிறோம். சென்ட்ரல் இப்போ அமௌண்ட் எண்ணிட்டு இருக்காரு வருங்க, அவர்கிட்ட தான் போக போகிறோம். அவர்கிட்ட கொஞ்சம் தரமான மாடுகள் இருக்கும். விலை கொஞ்சம் கம்மியான விலையை அனுசரித்து தருவார். இந்த மாடு வந்து டீட்டெயில் சொல்ல மாட்டேன்ட்டாங்க இந்த ரெண்டு மாட்டுக்குமே, அதனால அப்படியே காமிச்சிருவோம். நல்ல பெரிய வர்க்க மாடு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4-6 மாடு வச்சிருக்கிறாரு கைவசம். என்ன விலை வருது என்ன ஏதுன்னு கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து விற்பனையில எப்படி போயிட்டு இருக்கு?
விற்பனையெல்லாம் அப்படிப்பட்டது இல்லைங்கண்ணா. மழைனால எல்லாம் காரணத்தில்
வாட்டி விற்பனை அதிகமாக வரல.
வரலைங்க.
இதுக்கு எத்தனை உருப்படி கைவசம் இருக்குண்ணா?
இல்லை கைவசம் 8 இருந்து 7 இருந்ததுங்க. ஒன்று கொடுத்துருங்க. 6 இருக்குதுங்க.
6 இருக்குங்க.
6 இருக்குதுங்க.
சரி, நான் அப்படியே பார்த்துடலாங்களா?
பார்க்கலாண்ணா.
ஃபர்ஸ்ட் இந்த செவல சட்டை பார்த்துடலாங்க.
ஆ, சேலை சட்டை பாருங்க.
இது என்ன ரேட்னா வருது?
இது 35 ரூபா சொன்னாங்கண்ணா.
5 வத்தக்கறாங்களா?
ஆ, வத்தக்கரைங்கண்ணா.
இப்போ பால் அளவு எத்தனை கொடுக்குது?
பால் 2 2 5 லிட்டருக்கு தோக்காதுங்கண்ணா. குறைச்சலுக்கு
இந்த செவலைங்க
அது 35 தானே சொல்லுது.
எல்லாம் ஆவரேஜ் 35 தானே.
ஆமாண்ணா.
அது பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
அது 2 2.5 தானே வரும்.
இப்போதைக்கு மற்ற கறவைகள் அவ்வளோதான் கொடுக்கும்.
எல்லாம் வத்தக்கறவை தாண்ணா.
கண்ணு போடுற கண்டிஷன் வந்துட்டு வச்சு வரும் கண்ணு போட்டுருந்தா.
தேய்ச்சி வருங்க. ஆமாம்.
இதெல்லாமே எத்தனை பல் தரத்தில் இருக்கிறதுண்ணா?
இதெல்லாம் முளைப்பல்லுங்க. அந்த 3 பல்லு பாக்கிங்க.
அந்த பாக்கி இருக்கிற அந்த 3 பாக்கி.
ஆமாங்க.
சரி, அதெல்லாம் என்ன ரேட்ண்ணா?
அது 27 ரூபா சொல்லுது மூணுமே.
மூணுமே 27.
ஆமாண்ணா.
இது எத்தனை ஈத்து?
அது தலையீத்துங்க அந்த 2, இது 3 ரெண்டாம் நீத்துங்க. ஆமாம். சேனையில் வத்தக்கறவைங்க.
இது போக கைவசம் மாடுகள் வச்சிருக்கீங்களா இல்லை
இல்லை, முன்னி போனால் வாங்குறதாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம்.
கான்ட்ராக்ட் பண்ணிக்கலாம்.
இல்லை நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
99 65 21 56 65ண்ணா.
65. பேருண்ணா?
முத்துசாமிண்ணா.
சார், எந்த ஊருங்க?
இது புளிமிட்டியா தாங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்கண்ணா. மைக்குங்களா? எங்கள் ஆள்காரன் எடுக்கலைங்களா?
அவரு எடுத்துடலாங்க.
எடுத்துங்க, பேட்டியில் போடுங்க, நல்லா எடுங்க. எந்த ஊருங்க அது?
எந்த ஊருண்ணா நீங்க?
ஒரு நாளைக்கு ஒரு கட்ட எத்தனை கிட்ட பீடி குடிக்கணும் கேளுங்க.
அப்படிங்களா? இது வேறயா? இதெல்லாம் போட முடியாது, ஏங்க நீங்க வேற.
ஆமா, அதெல்லாம் போடணும், அதெல்லாம் போடணும்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கோங்க. சரி ஓகே, அப்படியே பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.